வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்வெஸ்ட்மெண்ட் பிரின்சிபல்ஸ் பற்றி பேசுறது. இன்னைக்கு சில இன்வெஸ்ட்மெண்ட் பிரின்சிபல்ஸும் பேசுகிறோம், சில ஸ்டாக்ஸ் பற்றியும் பேசலாம். இன்றைக்கி இயர் எண்டு வருது. ஒன்றாந்தேதி ஜான்வரி வந்தால் சார்லி மங்கரோட பர்த்டே. இருந்திருந்தால் நூற்றி ஒரு வயசு இருந்திருக்கும், சூப்பராக இருந்திருக்கும். ஸோ சார்லி மங்கரோட பிரின்சிபல்ஸ் பற்றி இன்றைக்கி பேசலாம்னு வினோதோட ஐடியா, நான் ஓகேன்னு சொன்னேன். அதை பற்றி பேசலாம்.
அவர்கிட்ட அல்டிமேட் நோ பிரெய்னர் இன்வெஸ்ட்மெண்ட் பிரின்சிபல்னு சொல்லியிருக்காரு. அதுனா என்னது?
அப்படின்னா வந்து suppose you have to pay slightly premium to a price.
ம்.
Market ஒரு கம்பெனியை நீங்கள் வாங்கிறதுக்கு sometimes you may have to ப்ரைஸை கொஞ்சம் ஏற்றணும்.
ம். ம்.
ப்ரைஸை ஏற்றினாலும் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம இன்ட்ரென்சிக் வேல்யூ சொல்கிறோம், அதோட கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்கணும்.
ம்.
பட் இது சொல்கிறது வந்து where you get a significant stake, where நீங்கள் ஓனர்ஷிப்பே வாங்க முடிகிற மாதிரி.
ம். ம்.
இது அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு வாங்குகிற ஸ்டாக்குக்கான ஐடியா கிடையாது.
ம்.
இது நீங்கள் ப்ரைவேட் பிஸ்னஸை வேல்யூ பண்ணுற மாதிரி.
ம்.
ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸில் நீங்கள் வந்து காசாக போட்டிங்கன்னா even at a slightly premium ப்ரைஸில் நீங்கள் வந்து காசு பண்ணலான்னு சொல்லலாம்.
ம். ம்.
அதுக்கு வந்து அவரோட பெரிய எக்ஸாம்பிள் என்னென்னா, இதுக்கு வந்து ஒரு மோட்டு இருக்கணும்.
ம். ம்.
விலையை ஏற்றத்துக்கு ஒரு மோட்டு வேணும்.
ம்.
இந்த மோட்டை வந்து நீங்கள் வந்து வச்சுருக்கணும்.
ம்.
மோட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு கவலை கிடையாது.
ம்.
இது இந்த மோட்டு இருந்தால் விலையை ஏற்றிக்கலாம்.
ம்.
இப்போ ரிக்லி ஸ்விங்கமோட விலையை ஏற்றினா ரிக்லி ஸ்விங்கம் நிறுத்த மாட்டான். கோகோ கோலா பத்து ரூபா விலையை அஞ்சு ரூபா விலையை ஏற்றினா கோகோ கோலா சேல்ஸ் ஓவராலாக பெருசாக எஃபெக்ட் ஆகாது.
ம்.
இதெல்லாம் மோட்டு.
ம்.
ஸோ இது மாதிரி மோட்டு இருக்கிற பிஸ்னஸை கொஞ்சம் நீங்கள் வந்து காம்படிஷனுக்கு பயப்படாமல் கொஞ்சம் காசு வாங்கலாம்.
ம். ம்.
இப்போ கேம்பா நான் எழுதி வைக்கிறேன், will not make a significant ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் எடுத்த பத்து பர்சன்ட் எடுத்தால் பெருசு.
ம்.
But Campa cannot compete with Coca Cola or Campa cannot compete with Pepsi or Thums Up.
ம்.
மக்கள் வந்து தம்ஸ் அப்பை விட்டுட்டு கேம்பா கோலாவுக்கு வரமாட்டோம்.
ம்.
தோ ரிலையன்ஸ் எவ்வளோ காசு போட்டாலும்.
ம்.
ஏன்னா கேம்பா வந்து இந்த ஜெனரேஷன் மறந்துருச்சு.
கரெக்ட்.
உனக்கே கேம்பா கோலா ஞாபகம் இருக்காது.
கொஞ்சோண்டு இருக்கு.
கொஞ்சம் ஏன்னா என் ஜெனரேஷனுக்கு தான் கேம்பா கோலா தெரியும்.
நாங்களாம் தம்ஸ் அப்.
நாங்கள் நீ தம்ஸ் அப் ஜெனரேஷன், நான் இப்போ இருக்கிற ஜெனரேஷன் தம்ஸ் அப் தெரியும், ரைட்டாக?
ம். ம்.
இப்போ இது கேம்பா கோலா ஜெனரேஷன்.
ம்.
கேம்பா கோலா இப்போ நான் ரிவைவ் பண்ணேன்னா உங்களுக்கால ஒன்றும் முடியாது.
ம். ம்.
இந்த கேம்பா கோலாவோட இப்போ இடத்த விலைக்கு வாங்கி தான் இன்றைக்கி மெட்ராஸில் கிராண்ட் சோலா ஹோட்டல் இருக்குல்ல, அங்கே தான் அது ஒரு சர்தார்ஜி ஃபேமிலிகிட்ட கண்ட்ரோல்டாக இருந்த பிஸ்னஸ்ஸு.
ம். கரெக்ட்.
அந்த ரைட்ஸை வாங்கி நீ லான்ச் பண்ணியிருக்கிற.
ம்.
அண்ட் அன்றைக்கி இருந்த பிராண்டு இதில் இல்லை.
ம்.
கரெக்டாக?
கரெக்ட்.
ஸோ நீங்கள் வந்து இப்போ எங்கே அட்வர்டைஸ் பண்ணுறங்கிறதெல்லாம் பெரிய விஷயம்.
ம்.
Just by giving price you cannot beat a brand on price.
விலையை வச்சு தான் அடிக்க முடியாதுங்கிறீங்க.
விலையை வச்சு நீங்கள் அதை அடிக்கவே முடியாது.
சரி, ஒரு டவுட் இருக்குது அதில், கேட்கலாமா?
ம் ம்
ஸோ நீங்கள் இந்த மாதிரி மோட்டுங்கிறீங்களே, அப்படின்னா டாட்டா பிராண்டே ஒரு மோட்டா?
ம் டாட்டா பிராண்ட் ஒரு பெரிய மோட்டு. நான் அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு வரேன்.
ம்.
ஃபஸ்ட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதை வச்சு தான் அவர் சீஸ் கேண்டியை பஃபெட் வாங்கியிருக்கவே மாட்டான் அந்த ரேட்டில்.
ம்.
அவன் அப்போ இன்னும் டிஃபென்சிவ்.
ஆமாம், இன்னும் எக்ஸ்ட்ரீம்லி டிஃபென்சிவ்.
ஒரு டாலருக்கு ஐம்பது சென்ட்னா தான் வாங்குவான்.
மங்கரா இருக்கும். ஆமாம், பட் நம்ம இவர்
சிகரெட் பட்டு கிராம் மெத்தடில் இருந்தார்.
ஆமாம்.
அவரை ஒரு டாலருக்கு ஒரு டாலர் ஐம்பது சென்ட்டுன்னு சொல்லி இதை வாங்க வச்சிட்டார்.
ம்.
எது? சீஸ் கேண்டியை.
ம்.
ஃபஸ்ட்டு டீல் இதுதான்.
ம்.
சீஸ் கேண்டியை ஒன்றரை ரூபாய்க்கு வாங்கினோடனே ரொம்ப நாளைக்கு பஃபெட்டுக்கு ரொம்ப கடுப்பு.
ம். ம்.
இன்ஃபேக்ட் ரெண்டு பேரும் மோட்டார் சைக்கிள் ஓட்டி எல்லாம் அந்த இவெண்ட்டை செலிப்ரேட் பண்ணாங்க.
ஆமாம், ஹாலிடே.
சக் ஹகின்ஸுன்னு நினைக்கிறேன். சக் தான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அவர் தான் அந்த கம்பெனியோட ஓனர்.
ம்.
ஃபேமிலி ஓன்டு பிஸ்னஸை ஃபுல்லாக வாங்கிட்டாங்க அவங்க, ஜாஸ்தி காசு கொடுத்து.
ம்.
ரொம்ப நாளைக்கு ஒரு பக் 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 பக்னு விலை அது.
ம்.
ஆனால் பங்கர் தான் அவனை வாங்க வச்சான் அதை.
ம்.
அதுக்கப்புறம் என்னென்னா, அப்பப்போ விலையை ஏற்றணும்னா இவன் ஏற்றிப்பான். அது என்ன கண்டுபிடிச்சான்னா, அந்த கலிஃபோர்னியா ஏரியாவில் மட்டும்தான் அது விற்கும்.
ஆமாம்.
You cannot make it an all India all world brand.
ம்.
கலிஃபோர்னியாவில் அந்த சாக்லேட் விலையை கொஞ்சம் ஏற்றி காசு பண்ணினே இருந்தான்.
ம்.
It was generating cash flow.
ம்.
அந்த கேஷை தூக்கி இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தார்.
ம். புரியுது.
ரைட்டா?
பாக்கி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
பாக்கி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருந்தான்.
ம்.
இவன்லாம் இது வந்து பொண்டியே ஆகாது.
ம்.
விலையை பத்து ரூபா பிரிட்டிஷ் சுவிங்கம் மாதிரி இது.
ம்.
இப்போ இது வந்து நீ ஜஸ்ட் ஜம்ப் it to நீ டாட்டா கொண்டு வந்த.
ம்.
இப்போ வந்து இந்தியன் ஹோட்டல் சாகுமணி அடிக்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. இந்தியன் ஹோட்டல் Indian Hotel was a one hotel company.
ஆமாம், எங்கேயோ இப்படி ஆயிடுச்சு அது. ஆமாம்.
அஜித் கேர்கர்னு ஒருத்தன் டேக் ஓவர் பண்ணி தான் அதை பெருசாக்கி நம்ம மெதுவாக ஓவர் இயர்ஸ் அது பெருசாச்சு.
ம்.
இல்லாட்டா அது ஒரு ஹோட்டல் ஓடின்னு இருந்தது. அப்பப்போ ரெண்டு ஹோட்டல் ஒரு ஹோட்டல். மெட்ராஸில் வந்து ஃபிஷர்மேன் கோவை பிடிச்சாங்க.
ஆமாம்.
செவன்ட்டி ஃபைவ்ஸில் நைன்டீன் செவன் நைன்டீன் கனிமேரா வந்து ஃப்ரெண்டோட கம்பெனி.
கன்னிமரா மறந்துடாதீங்க. ஆமாம்.
அந்த ஸ்பென்சர்ஸ் ஹோட்டல்னு ஆர்பிஜி குரூப்பு அவன்கிட்டேருந்து மேனேஜ்மெண்ட் எடுத்துட்டாங்க.
ஆ.
ஒரு ரெட்டிகிட்ட நைன்டீன் செவன்ட்டீஸில் தலையை தடவி இதை வாங்கிட்டான், management right for Taj Coromandel. கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி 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 ஸ்டாக்கை வாங்கிட்டான்.
ம்.
அது மாதிரி தான் ஃபிஷர்மேன் கோவ். இது மாதிரி மெதுவாக க்ரோ ஆச்சு இந்த பிராண்டு.
ம்.
நைன்டீன் இந்த டூ தௌசண்ட் எயிட் நைனில் இந்த பிளாஸ்ட் நடந்தது இல்லை, இந்த பிளாஸ்டில் மும்பை பிளாஸ்டில் இனிமேல் அந்த ஹோட்டலே எனக்கு நடந்தது பிளாஸ்ட்டு ஒரு ஹோட்டல்.
ம். ஆமாம், மும்பையில். ஆமாம்.
அப்போவே இங்கே கனிமேரா இங்கே பெங்களூரில் ரெண்டு ஹோட்டல் இருக்குதுன்னு எனக்கே தெரியும்.
ஆமாம்.
வெஸ்ட் எண்டுன்னு ஒரு ஹோட்டலு, இந்த இதில் எம்ஜி ரோடு எண்டில் ஒரு ஹோட்டல் இருந்தது. அது நான் காலேஜ்லேயே போய் காலேஜ் சமயத்தில் எங்கள் அப்பா கூட்டின்னு போவார்.
ஆமாம், தாஜ் பிரசிடென்ட். ஆமாம், தாஜ் பிரசிடென்ட்.
ரெண்டு ஹோட்டல் இருந்தது. த ஏதோ ஒன்று எம்ஜி ரோட்டில் ஒன்று இருக்கு.
இல்லை, பிரசிடென்ட் இல்லை, சாரி, பிரசிடென்சி. பிரசிடென்ட் பாம்பே, பாம்பேல. ம்
ஆமாம், ரெண்டு தாஜ் அங்கே இருந்தது.
ம்
பாம் பாம்பேல அதை தவிர ரெண்டு தாஜ், எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு தாஜ் இருந்தது.
ஆமாம்
ஒரு ஹோட்டலில் குண்டு போட்டான்னா அது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபாரினில் வாங்குறதுக்கு கொஞ்சம் கடன்லாம் வாங்கிட்டார் தாத்தா. ஆனாலும் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டு அது எழுபது ரூபாயில் ரொம்ப நாள் இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
நீ அறுபது ரூபாய்க்கு வாங்கின. ஸோ வாங்க வச்சேன் ஒன்று.
அதான் எல்லாமே எல்லாமே நான் வாங்கினதெல்லாம் நீ சொன்னதுனால தான்.
ஸோ இப்போ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஹோட்டல் ரூம் ஏற்றினாலும் அவனுக்கு எவனும் தெரியாது, எல்லாம் வா தாஜ்னு போய் உட்காந்துப்பான். ஸோ அது பாட்டுக்கு ஏறி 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 விஸ்வரூப் கேர்க்கர் மாதிரி இப்போ கரெக்டான எம்டி போட்டோன்னா அது எழுநூறுவாய்க்கு ஏறிடுச்சு.
ம் ஆமாம். இப்போ நீங்கள் என்ன டவுட்னா, இதான் நான் டவுட்டுக்கு வரல இன்னும். தாஜ் நான் ஏன் கேட்டேன்னா, நம்ம இப்போ மோட்டு பற்றி பேசினோம். மோட்டில் வந்து கொஞ்சம் ப்ரீமியம் கொடுத்து வாங்கினா பரவாயில்ல பங்கர் சொல்லியிருக்காரு, ஏன்னா அதுக்கு நல்ல மோட்டு இருக்குது.
அன்னி கண்ட்ரோல் இருக்கணும்னா
ஆ, அது சொல்ல வரேங்க. ஸோ இப்போ தாஜில் வந்து
ஓனர் ஒழுங்கானவனு உனக்கு தெரியும்.
கரெக்ட். ஆனால் நீங்கள் இப்போ தாஜ் ப்ரீமியம் வாங்குறதுல இந்த ரூல் அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து ஓனர்.
அந்த மாதிரி கிடையாது. பட் நான் அப்ளை பண்ணுவேன். ஏன் தாஜை சொன்னேன்னா, ஓனர் ஏத் ஓனர் நல்ல ஓனர், நம்மளை ஏமாற்றிட மாட்டான்.
ம் ம்
நீங்கள் ஓனர் ஃப்ராடாக இருந்தால் இதை பண்ணவே முடியாது.
ம்
இப்போ நீங்கள் அந்த டாடா ஸ்டார்பக்ஸ் தனி கம்பெனியானால் இது வந்துடும்.
அதான் எனக்கு இப்போ என்ன டவுட்னா, இப்போ இந்தியன் ஹோட்டல்ஸ் வந்து செவன்ட்டி பிஇல இருக்குது. ஆனால் இப்போ மோட்டர்,
இப்போ இப்போ வாங்கவே முடியாது.
ஆமாம், அதான் நான் சொல்கிறேன், இந்த ரூலில் நீங்கள் இப்போ அப்ளை பண்ண முடியாது.
நீங்கள் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எழுப நூறு இப்போ பண்ண முடியாது.
ஆ
இதே வந்து தேர்ட்டி டைம்ஸ் பிஇனா கொஞ்சம் யோசிக்கணும்.
ஓகே
நீ டுவெண்ட்டிக்கு போக வேண்டாம், தேர்ட்டி டைம்ஸ் பிஇனா நீ யோசிக்கலாம்.
ஓகே மீடியம் நம்ம டுவெண்ட்டி மீடியம் இல்லாமல் இந்த மோட் தாஜ் தாஜ் பிராண்டோட மோட்டுன்னு வச்சு நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு
அண்ட் காம்படிஷன் கிடையாது, அவன் பாட்டுக்கு ஏற்றினே இருப்பான்.
ஆமாம்
இப்போ மெட்ராஸில் அந்த கடன்னால அந்த இது மூடி விற்றுட்டான். இது ஒரு பெரிய ஓல்டஸ்ட் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், டிடிகேவோட ப்ராப்பர்ட்டி அது. அது ஒரு கோயல் வாங்கி அதை டெவலப் பண்ண, எனக்கு மறந்தே போயிடுச்சு பேர். ஐடிசி ப்ராடக்ட் பார்க் ஷெரட்டன் மூடிட்டான்.
பார்க் ஷெரட்டன் சொல்லுங்க. ஆமாம்,
அது கொஞ்ச நாளைக்கு வேறு ஏதோ பிராண்டை போட்டு அதை மூடி க்ரௌன் பிளாசா போட்டு இடித்து உடச்சிட்டான்.
க்ரௌன் பிளாசா
அண்ட் இப்போ there's a shortage of five star room. கப்புன்னு rate ஏற்றிடுவோம் ரைட்டாக, கப்புன்னு ஏறிடும் மார்க்கெட்டில். தாஜ் ஆல்ரெடி வந்து தாஜ், கனிமேரா, தாஜ் ஓஎம்ஆரில் ரெண்டு தாஜ், இப்போ தாஜ் கிளப் ஹவுஸு சிட்டிக்குள்ளே மூணு, ஓஎம்ஆரில் ஏதோ ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன், நாலு.
கிளப்பு. ஆமாம், தாஜ் கிளப் வேறு இருக்குது. சிட்டிக்குள்ளே மூணு இருக்குது. ஆமாம்
ஒரு ஜிஞ்சர் இருக்குது, ஒரு ஃபிஷர்மேன் கோ இருக்குது.
ஆமாம்
இப்போ வந்து இதில் வேற ஒன்று வந்துன்னு இருக்கு, நுங்கம்பாக்கத்தில் ஒன்று வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஸோ
அப்புறம் வந்து இப்போ ஆம்பா ஸ்கை மால ஆம்பாவோட டைப் பண்ணி ரெசிடென்ஷியல் இது வேறு போகிறாங்க.
அதான்
அப்புறம் தாஜ் மியூஸ் வேறு இருக்குது சிட்டிக்குள்ளே. சாரி, அது வேறு இருக்குது. நாலு ஹோட்டல் இருக்குது.
ஆ இதெல்லாம்.
ம்
ஸோ இவ்வளோ இருக்கும்போது அவனுக்கு தான் பெனிஃபிட்டு.
ம்
ரேட்டை ஏற்றிட்டு உட்காந்துன்னு இருப்பான்.
ம்
ஸோ இது மாதிரி பண்ணலாம்.
இதான் மோட்டு.
இதான் moat. I T C is an example, I T C hotel is an example, ரைட்டா?
ம் புரியுது.
வேற லீலா கடன் வாங்கி போண்டி ஆகிட்டான். ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள்.
ம்.
என்ன இப்போ நான் இந்தியாவில் நான் என்ன பண்ண, என்கிட்ட வந்து பங்கர் மாதிரி காசு இருந்திருந்தது. நான் ஒரு பர்க்ஷேர் வச்சுருந்தேன்னா ரெண்டு கம்பெனி நான் டார்கெட் பண்ணியிருப்பேன், நான் எக்ஸ்பேண்டே பண்ணியிருக்க மாட்டேன்.
ம்
இந்த பெரியவர் சத்தம்னா ரெண்டு சன்னிட்டையும் பேசி ப்ரீமியமுக்கு சரவணபவனை வாங்கிடணும்.
ம்
Without changing the way and over expanding. And இப்போ பிராண்டேக்கு எடுத்துட்டாங்க.
ம்
அப்போ பெரியவர் வச்சுருந்த மாதிரி வச்சுருந்தாருன்னா இட்லிக்கு அஞ்சு ரூபாய் ஏற்றினா எவனும் கண்டுக்க மாட்டான். ஆனால் அவன் சட்னிலாம் குறைக்க பார்த்தான். நீ அஞ்சு ரூபாய் ஏற்றிட்டு சட்னியும் போடணும்.
ம்
கேட்குற அளவு சட்னியை போட்டுட்டு நீ அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா இட்லிக்கு வச்சு ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா இட்லிக்கு வச்சுருந்தேன்னா சூப்பராக ஓடி இருக்கும்.
ம்
ஆனால் நீ வந்து மெட்ராஸில் மட்டும் உட்காந்துட்டு இருக்கணும்.
புரியுது. இப்போ நான் எங்கள் லெவலில் இதை நான் யோசிக்கணும்னா
இது முன்னொன்று வந்து கிராண்ட் ஸ்வீட்ஸை வாங்கியிருக்கலாம்.
ம்.
இப்போ ரெண்டு க இப்போ ரெண்டு பேர் அண்ணன் தம்பி ரெண்டு பேரங்க அடித்து போட்டு ஒரு வால் கட்டி பிராண்டை எப்படியெல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணலான்னு பார்த்துன்னு இருக்காங்க.
ம். ம்
அவங்க ரெண்டு பேர்ட்டையும் பேசி வாங்கிட்டு வெறும்னா அதில் போய் ரெஸ்டாரண்ட் வைக்கிறதா வைக்காம வெறும் சவுத் இந்தியன் ஸ்வீட்ஸை மட்டும் பண்ணி
ம். நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணாம அப்படியே இன்குபேட் பண்ணி அப்படியே வர ப்ராஃபிட் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணலாம்.
எடுத்து நீ எதை வேணால் வாங்கிக்கலாம்.
ம்
அந்த பிஸ்னஸ் தான் நீ பெருசாகணும்னு கிடையாது.
ம்
இப்போ உட்லண்ட்ஸ் is for sale. எவன்கிட்டயாவது காசு இருந்து உட்லண்ட்ஸ் பிராண்டை வாங்கிட்டு அப்படியே மெட்ராஸில் மட்டும் உட்லண்ட்ஸை பண்ணின்னு இருந்தான்னா தொக்கா அதில் காசு நிறைய வரும்.
ம். ம்
அந்த ரியல் எஸ்டேட்டுக்கு வாங்கக்கூடாது, உட்லண்ட்ஸுங்கிற பிராண்டை சொல்கிறேன்.
புரியுது. நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, இப்போ வந்து உங்ககிட்ட பிஸ்னஸ் இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணாமல் உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஏரியாவில் ஒரு பிஸ்னஸ் இருக்குது, அது வந்து கேஷ் ஃப்ளோ நல்லா வருது, பிராண்ட் லாயல்ட்டி இருக்குது, அந்த பிஸ்னஸ் இப்போ விற்க பார்க்குறாங்க, அது தெரிஞ்சு நீங்கள் உங்ககிட்ட பணம் இருந்து ஒரு நாலு பேர் சேர்ந்து சார்லி மங்கரும் பஃபெட்டும் சேர்ந்து வாங்கின மாதிரி உங்கள் ஃப்ரெண்டோட சேர்ந்து அந்த பிஸ்னஸை வாங்கி அந்த பிஸ்னஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும். உடனே ஆசை பேராசைப்பட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடாது, ஒன்றும் டைல்யூட் பண்ணக்கூடாது. அது எப்படி மெயின்டைன் இருக்கோ அப்படியே அந்த பப்ளிக்கோட மெயின்டைன் பண்ணிட்டு அதுலேருந்து வர காசு அவங்க என்ன பண்ணாங்கன்னா எடுத்து ஆமாம், ஸோ அதான் சொல்றீங்க, அதான் மோட்டு.
மற்ற கம்பெனியே வாங்கிட்டு இருந்தான். ஆமாம், இப்போ எப்படி பண்ணக்கூடாதுன்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ஆ.
மங்காத்தா ஆடுறவங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் உங்கள் காசை வச்சு, இது என்னைக்காவது ஒரு நாளைக்கு ட்ராஜடியில் வரும்.
ம் சரி.
ஜொமாட்டோவோட பேலன்ஸ் ஷீட்டை நீ அனலைஸ் பண்ணேன்னா வந்த ப்ராஃபிட் எல்லாமே அதர் இன்கம் அப்படின்னா மெயின் பிஸ்னஸ் இல்லை, அதர் இன்கம்.
ம் ம்
அதர் இன்கம் எடுத்து ஃபியூஸை பிடிக்கிட்டேன்னா லாஸ் தான் அந்த கம்பெனி.
ம்
இப்போ இருக்கிறதுலே இந்தியாவில் worst run company Coal India, கவர்மெண்ட் கம்பெனி.
ம் நிறைய பேர் அதுக்கு பார்த்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
கோல் ரிசர்வ்ஸ் கோல் ரிசர்வ்ஸ் நிறைய இருக்குது.
ம்.
அவன் டோட்டல் ரெவென்யூவோட, அது ஜொமாட்டோவோட டோட்டல் ரெவென்யூவோட கோல் இந்தியா கொடுக்குற டிவிடெண்ட் ஜாஸ்தி.
ம். ம் கோல் இந்தியா டிவிடெண்ட் ஜாஸ்தி.
என்னது? டிவிடெண்ட்.
ஆமா.
The amount paid as dividend in Coal India is larger than the revenue of Zomato in most years.
Mm. ம் ம்.
ரைட்டா? அடுத்தது கோல் இந்தியா கட்டுற டாக்ஸஸ் இருக்குல்ல, G S T and income tax is bigger than the total revenue of Zomato.
ம். ம். ம்.
ஆனால் நீங்கள் இந்த கோல் இந்தியாவுக்கு வேல்யூவேஷன் கிடையாது, கரெக்டாக வேல்யூவேஷன் கிடையாது.
ம்
ஏன்னா கவர்மெண்ட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணாத பிஸ்னஸ் அது.
ம்.
இவன் அந்த ஹூடாவோ கோயலோ இருக்கிறவன் சும்மா செவன்ட்டி எம்எம் சினிமா காமிச்சுன்னு இருக்கு.
ம்
அதை நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம்.
ம்.
இப்போ ஒரு இப்போ அவன் ஆல்ரெடி ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ்னா எதுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி வாங்குறான்? எட்டாயிரத்தி ஐநூறு கோடியை யார் கொடுத்துருக்கான்? ஐசிஐசிஐ, கோத்தக் மஹிந்திரா, ஹெச்டிஎஃப்சி, இன்னொரு நம்மளோட local mutual fund, from foreigner ten ஃப்ரெஷ்ஷாக கேஷு அட் த்ரீ இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறான்.
ம் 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 ம்
இவன் என்ன அமேசான் மாதிரி ஒரு business once in a life time. அதுதான் பஃபட் சொன்னான். என்கிட்ட வந்தால் நான் முடியாதுன்னு சொன்னேன். That is the biggest mistake I made.
ம்
But every day you don't come across Jeff Jeff Bezos.
Correct.
நீ இந்த கோயலோ ஹோயலோ எவன் இருக்கானோ, he is not Jeff Bezos.
புரியுது.
அவன் எல்லாமே விக்கு, he sold everything in the internet.
ஆமாம்
You are not doing anything in internet.
ஆமாம்
You are only delivering food. You are doing food delivery business and now you are doing grocery delivery business.
ம் ம் ம்
You cannot compete with Amazon. Amazon உன்னை சாவடிச்சிருவான். இப்போ இந்த கிராசரி டெலிவரி நாலு தாத்தா இறங்கிட்டான்.
ம் ம் ம்
அமேசான் இறங்கிட்டான், பிக் பாஸ்கெட் இறங்கிட்டான், ஜியோ இறங்கிட்டான். அவன் தான் அன்லிமிட்டெட் மணி.
ம்
நீ ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி வச்சுன்னு இருக்கிறான்னா ஒரு குவார்ட்டருக்கு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி இறக்கும்.
கரெக்ட். ஏன்னா டிமார்ட் கிட்ட அவன் அவ்வளோ பணம் இருக்கு, அவனாலே ஒன்றும் பண்ண முடியல.
அதனால் நீ வந்து இது வேறு வந்து இதை போய் இந்த வேல்யூவேஷனில் வாங்குறது is exact antithesis. That is ஆன்டிதீசஸ்னால் Opposite.
exact opposite. ஆமாம்.
இதே மாதிரி இவன் கோகோ கோலாவில் போய் கரெக்டாக வாங்கிட்டான் கப்புன்னு.
ம்
ஒரு பெரிய ஸ்டேக் வாங்கிட்டு இப்படி உட்காந்துன்னு இருக்கிறான்.
ம்
பெப்சி வாங்கலை, ஏன்னா பெப்சி லாஸ் ஃபோக்கஸ்.
கரெக்ட். ஆமாம்.
இதை தான் நீங்கள் பார்க்கணும்.
ம் ம்
அதே மாதிரி தனிஷ்க்கு நீ வந்து கோல்டு விலை பாரு, தனிஷ்கில் கோல்டு விலை பாரு, நீ எடுத்து பாரு, நீ கோல்டு கிராம் எவ்வளோன்னு பாரு, தனிஷ்க் கோல்டு கிராம் எவ்வளோன்னு பார்த்து எனக்கு சொல்லு, ஒரு கிராமுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு பாரு.
ம்
இதுதான் ப்ரைஸிங் பவர். நம்ம ஹோட்டல் பற்றி பேசணும்ல, நீ வந்து நார்மல் கோல்டு கிராம் என்ன விலை, தனிஷ்க்கு என்ன விலை?
ம் டுவெண்ட்டி ஃபோர் டூவா டுவெண்ட்டி ஃபோரா?
டுவெண்ட்டி டூவே பாரு.
டுவெண்ட்டி டூ வந்து இன்னைக்கு வந்து seven thousand one hundred and fifteen. இப்போ தனிஷ்கில் போகிறாங்க.
சரி, நீ இது மேக்கிங் சார்ஜெல்லாம் கிடையாது, வெறும் கோல்டு விலை. நீ தங்கமயிலில் பாரு, அவனை பாரு, அது இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியாக இருக்கும். ஆர்டினரி மார்க்கெட்டில் நீ வாங்குகிற கோல்டுக்கும் அதே கோல்டை நீ வெறும் தனிஷ்க் பிராண்டில் வாங்குறதுவா ஒரு கிராமுக்கு டிஃப்ரென்ஸ்.
ம் ம்
நூறுரூவா கிராமு ஏன் டிஃப்ரென்ஸ் வந்ததுன்னா, நான் அதை கரெக்டாக எடுத்து போட சொல்கிறேன், நீ கவலைப்படாத.
ம்
தங்கமயில் என்ன ரேட்டு, பிரின்ஸ் ஜுவல்லர் என்ன ரேட்டு, இது என்ன ரேட்டுன்னு பாருங்க. முந்நூறுரூவா டிஃப்ரென்ஸ் இருக்கும் மூணு ஜுவல்லர்லேயும்.
ம்
இவன் ஏன் எப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறச்சு அவனும் வந்து இவன்கிட்ட கோல்டு வாங்கலை தாத்தாட்ட.
ம்
இப்போ ஒரிஜினல் தாத்தா, not junior தாத்தாவில் பெரிய தாத்தாட்ட கோல்டு வாங்க வரல.
ம்
கம்பெனி ஒரே ட்ரபுளில் இருந்தது.
ம்
அப்போ one bright guy had an idea.
ம்
கேரட்டோமீட்டர்னு ஒரு ப்ராடக்ட் கொண்டு வந்து இறக்கிட்டான்.
ம் கரெக்ட்.
இந்த கேரட்டோமீட்டர்னா உன் கோல்டு ஒரிஜினலாக இல்லையான்னு தெரியணும். அவன் என்ன சொன்னான், நீ என்கிட்ட கோல்டே வாங்காத, dirty boys don't buy gold.
ம் ம் ம்
நீ என்ன பண்ணு, உன் ஜுவல்லர் கொடுத்த கோல்டை கொண்டு வந்து என்கிட்ட கொடு, வந்து பியூரா இல்லையான்னு பார்த்து சொல்கிறேன்.
ம் ம் உனக்கு கரெக்டாக வித்தானா இல்லையான்னு.
ஆமாம், கொண்டு வந்து பார்த்தா எல்லாம் பன்னெண்டு கே
ம் நீயே வந்து போட்டு மிஷினில் பார்த்து நீயே பார்த்துக்கோ.
நீ ஏன் பார்த்துக்கோலாம், பதினெட்டு கேரட்டு பத் பத்தொம்போது கேரட்டுன்னா இருந்தது.
ம் ம்
ஐயோ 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 ஐயோன்னு இவங்க வயத்துலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டாங்க.
ம்.
இவன் ஓவர் நைட் சூப்பர் ஸ்டார் ஆகிட்டான். அப்புறம் என்ன, இது தங்கமயில் தான் சொன்னார் என்கிட்ட.
ம் ம்
ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜி, அவங்க ஒரு மார்க்கெட் டிபெண்ட்டாக இல்லை.
ம்
அப்போ வந்து ஒரு பிராண்டு செயின் எல்லாம் கிடையாது. இப்போ தான் இந்த பிராண்டு செயின் எல்லாம் இவங்க வந்திருக்காங்க.
ம்
தெருவுக்கு தெருவு தனிஷ் திறந்துட்டான்.
ம் ம்
உனக்கு புரியுதா இல்லையா? So in no market is number one.
ம்
In all markets is number two, number three, number four.
ம்
Sum of everything is number one.
ம்
And ஒரு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபா வித்தியாசம். இப்படி ம்
தங்கமயில் வந்து he sells rupees more than premium.
Tanishq charges thirty rupees premium.
ம்
But இப்போ இந்த ஸ்டாக் ப்ரீமியமே eighty percent eighty times earnings ஆகிடுச்சு. அதனால் இப்போ நீ வாங்க முடியாது.
ம்
பட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஐம்பது டைம் ஏர்னிங் இருக்கும்போது கொஞ்சம் நான் ரெக்கமெண்ட் பண்ணி இப்போ இந்த சேனல்லையும் பேசி ஆயிரத்தி எழுநூறுவாயில் வாங்கிட்டு உட்காந்துன்னு இருக்கிறோம்.
ம்
But it is not, it's gone up only hundred percent. கொஞ்சம் கீழே தான் it has gone up. But we bought.
ம் புரியுது.
புரியுதா இல்லையா?
ம்.
But you can say the same of Kalyan. Kalyan ஒரு கடையில் ஏமாற்றிட்டாருன்னா அவ்வளோதான், கதை முடிஞ்சிடும். புரியுதா இல்லையா? So Kalyan can never demand that premium.
ம்
இப்போ அதை இதே ஸ்ட்ராட்டஜி அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணி என்ன பண்ணிட்டார்னா, கோ இப்போ டைமண்டு வந்து என்ன ஆகிடுச்சுன்னா, he seeing an the Noel Tata is seeing an opportunity in diamond.
ம் ம்
ஏன்னா இப்போ lab grown diamond has big made it big. You cannot say which is lab grown, which is original.
ம் ஆமாம், அவ்வளோ நல்லா ஆயிடுச்சு.
So the the top end is fixed and diamond is more margin.
ம் ம்
So அவர் என்ன பண்ணிட்டாரு, டைமண்டை மெஷர் பண்ணுறதுக்கு ஒரு மீட்டரை கொண்டு வந்து இறக்கி வச்சுட்டான். எல்லா கடையிலையும் இப்போ வந்துடும்.
ம்
இன்னும் ஒரு வருஷத்தில் எல்லா கடையிலையும் இருக்கும். டிபியர் மீட்டர்னு ஒன்று இருக்குது.
ம்
அதில் நீ போய் ஒரு டைமண்ட் வச்சா எவ்வளோ கேரட்டு ஒரிஜினலாக லேப் க்ரோனான்னு சொல்லிடும். இப்போ எல்லாம் சொல்கிறான்ல, ஒரு ஜுவல்லர்லாம் எவ்வளோ உனக்கு டைமண்ட் விற்றாலோ அதெல்லாம் கொண்டு வந்து இங்கே வெய்யி.
ஐயோ ஐயோங்கிறான்.
நான் முதல்ல கேரட்டோமீட்டர் வச்சப்பறம் தான் ஹால்மார்க் வந்தது. கரெக்டாக? இப்போ டைமண்டை பார்க்கலாங்கிறோம். புரியுதா இல்லையா?
ஆமாம், பட் ஆனால் அது நீ பாயிண்டாக வச்சு நீ இப்போ வாங்க முடியாது. ஏன்னா ம- விலை வந்து ஜாஸ்தியாக போயிடுச்சுங்கிற.
ஃபிஃப்டி டைம்ஸ் ஏர்னிங்னா நம்ம இப்படி பார்க்கணும். So that is the premium.
புரியுது.
இப்போ
அதான் மோட்டு, அதான் டாடா மோட்டு. இதே வேற கம்பெனியா நம்ம தேர்ட்டி டைம்ஸ் டுவெண்ட்டி டைம்ஸ்னு பார்க்கணும். இந்த டாட் டாடா பிராண்ட்னால.
ஆமாம், இப்போ அது இப்போ அடுத்தது என்ன பண்ணிட்டான்னா, இப்போ லேப் நீ வந்து இந்த டைமண்டை மட்டும் வாங்குவேன்னா லேப் க்ரோன் போயிடுச்சுன்னா, ஆனால் ஜூடியோன்னு ஒரு பிராண்டை ரெடி பண்ணியிருக்கானோ இல்லையோ, அதை எக்ஸ்பெண்ட் பண்ணி அதில் லேப் க்ரோன் டைமண்ட் விற்கிறோம்.
ம் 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 ம்
நீ நல்ல லேப் க்ரோன் டைமண்ட்னாலும் நானே விற்கிறேன், ஒரிஜினல் டைமண்ட்னாலும் விற்கிறேன். நீ மீட்டரில் பார்த்துக்கோ. என்னது சீப்பாக வேணுன்னா ட்ரெண்டில் விற்கிறேன்ப்பா, பேர் ஜூடியோன்னு போட்டுக்கோ.
புரியுது. ம்
காஸ்ட்லியாக வேணுமா? So what is trying to do is இந்த Barbie doll used to do from the entry point to the highest level அவனே பிடிச்சிருவான்.
ம் சரி, டைம் ஓடுறதுக்கு முன்னாடி சொல்லுங்க, இந்த பேடிஎம் கதையாவது சொல்லிட்டு முடி- மூடுங்க.
இதுதான் இதுக்கு எக்ஸாம்பிள். இது இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இது மாதிரி அண்டர் பர்ஃபார்மிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பிடிக்கிறது தான் நம்ம வேலை. கல்யாண் பிடிச்சோம், தங்கமயில் பிடிச்சோம், நமக்கு வேணுங்கிறது அஞ்சு ஐடியா.
ம் ம்
ஒரு இந்தியன் ஹோட்டல் பிடிச்சோம்.
ம்
இது மாதிரி அண்டர் அண்டர் வேல்யூட் பிஸ்னஸாக பிடிச்சிட்டு அப்படி உட்காந்துட்டு இருப்போம்.
ம்
என்றைக்கு வருதோ அன்றைக்கி போட்டு அடிச்சிருவோம்.
ம்
ரங்கராஜன் ஒரு ஆள் இருந்தான்.
ம்
அவன் என்ன பண்ணான், மஸ்கிட்டோ ரிப்பல்லண்ட்டில் முன்னாடி அந்த டார்டாய்ஸ் மஸ்கிட்டோ தான் இருக்கும் உனக்குலாம் சின்ன வயசில்.
ஆமா, கரெக்ட். அது
குப்பை குப்பையாக இருக்கும். அது போச்சு, காயிலே காலி.
பிராண்டு சூப்பர் பிராண்ட் அது.
Super brand.
ம்.
இவன் என்ன பண்ணான், அந்த மேட்டை கொண்டு வந்து குட் நைட்னு போட்டான்.
ஆமாம்.
அவனுக்கு காசு போகணும். ஒரு இதை வந்து யார் சூப்பராக வாங்கினான், காட்ரேஜ் வாங்கிட்டான்.
ம்.
இப்போ இன்செக்டிசைட்னா காட்ரேஜ் தான்.
கரெக்ட்.
இந்த actual idea gold night good night Rangarajan. அவனுக்கு ஒரு ஐநூறு கோடி அன்றைக்கி பயங்கர ப்ரீமியமில் கொடுத்து வாங்கிட்டான்.
ம்.
இப்போ ரெண்டாவது வாட்டி என்ன பண்ணுறான், இந்த ரேமண்ட் ஃபேமிலி சண்டையில் அவனோட காண்டாமு அந்த இந்த பிஸ்னஸ்லாம் இருக்குல்ல, அதையும் வாங்கிட்டான்.
ஆமாம்.
இப்போ வாங்கிட்டான்.
கோட்ரேஜ் வாங்கிட்டோம்.
இப்போ அந்த ஹை எண்டு வருவான். ஸோ இதுதான் சொல்கிறேன், it is not only Tata. இப்போ நீ அதை உட்காந்து அதை வாங்கலாம், but it is too costly. நம்ம எப்படி பார்த்துன்னு இருக்கணும்,
ஆ, இனி அதான் மார்க்கெட்டு தேவையில்லாமல் ஒரு எர்த்குவேக் வந்ததுன்னா இப்போ ம்.
அதை போய் நம்ம ஓடி போய் பிடிங்கணும். இது மாதிரி இருப்பான், ரெண்டு பேர் மூணு பேர் இருப்பான். அவனை போய் அவன் பார்த்து இப்போ எப்படி கரெக்டாக வாங்கிட்டான், நீயும் நானும் அதை வாங்க முடியாது, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. பட் உனக்கு தெரியும் காட்ரேஜ் ஒழுங்கான ஆள்.
ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இதுமாரி சி ஐடியா வச்சுட்டு இருக்கணும். வேறு இதுமாரி நிறைய ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் மணி வந்துட்டே இருக்கணும். நம்ம மங்கர் மாரி Charlie Munger Warren Buffett ideology எப்படின்னா, ரெண்டு மூணு ரெவென்யூ வந்துட்டே இருந்ததுன்னா அதை வச்சு தான் நீங்கள் போட்டு போட்டு இன்வெஸ்ட் பண்ணி.
ஆமாம் ஆமாம். இதை நீ எப்படி உன்னோட பர்சனல் இதை விடு, உன் பர்சனலில் எப்படி பார்க்கணுன்னா, ஒரு ஸ்ட்ரீம் ஆஃப் இன்கம் இருந்தால் நீ வந்து உன் டீ காப்பி சின்னதாக இருக்கும்.
ம். ம்.
உன்கிட்ட பத்து ஸ்ட்ரீம் ஆஃப் இன்கம் இருந்ததுன்னா நீ தாஜில் போய் டிஃபன் சாப்பிடலாம்.
ம். ம். அதான் யோசிக்கணும் நம்ம மக்கள்.
தாஜ் டிஃபன் சாப்பிட்றதும் வெளியில் லஞ்சும் சேம்.
ம். ம்.
ஒரு நாளைக்கு போய் தாஜில் டிஃபன் சாப்பிட்டா தாத்தாக்கு ஐயாயிரரூவா கொடுக்கணும்.
ம்.
நம்ம ஐயாயிரரூவா லஞ்சு கூட செலவு பண்ண மாட்டோம்.
ம்.
இதுதான் டிஃபன் காஃபி ஈக்குவேஷன்.
கரெக்ட்.
இதை நீ உன்னோட டிஃபன் காஃபியில் பார்க்கணும்.
ம்.
நீ உடனே என்னால் வந்து சரவணபவன் வாங்க முடியாது, அது வாங்க முடியாது, இந்த வாங்க முடியாதுன்னு பார்க்கக்கூடாது.
ம்.
What is பஃபெட்டுக்கு ஒன் மில்லியன் டூ மில்லியன்.
இந்த நல்ல ஐடியா. அந்த நம்ம வந்து அன்லக்கி அன்லக்கி பாஸ்கர்னு நம்ம ஒரு படம் எடுக்கலாம்.
இது நீ என்ன
எப்படின்னா, இதெல்லாம் அவன் ட்ரை பண்ணிட்டு கூகுள்லாம் ட்ரை பண்ணிட்டு எல்லாம் ஃபெயில் ஆயிட்டு வாரன் பஃபட் சார்லி மங்கர் ஸ்டைலில் இதுமாரி டிஃப்ரெண்ட் ரெவென்யூ ஸ்ட்ரீம்ஸ் வச்சு அவன் கதையை அப்படி எடுத்து நம்ம கொண்டு போகலாம்.
ம் நீ இப்போ பத்து பிஸ்னஸ் வச்சுன்னு இருக்கிறேன்னு வச்சுக்க, சைடில் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிற, ஒரு அஞ்சாறு பிஸ்னஸ் பண்ணலாம், ரைட்டாக?
ம். ம். கரெக்ட். நேர்மையாக உண்மையாக வேலை செஞ்சு பல கோடி சம்பாதிக்கலாம்.
அஞ்சாறு பிஸ்னஸ் பண்ணலாம். ஸோ இதுலேயே வந்து உனக்கு ஒரு மாதம் ரெண்டு லட்ச ரூபா வருதுன்னா, வயிற்றையும் வாயும் கட்டிக்கிட்டு நாற்பதாயிரம் ரூபா செலவு பண்ணிட்டு டீ காஃபி
கரெக்ட். ஆமாம், முட்டியும் கட்டின்னு உட்காந்துருந்தேன் நான் ஒரு பதினஞ்சு வருஷம் உட்காந்துட்டேன்னா.
ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா எனக்கு இது வரும். எது? டீ காப்பி இன்கம் ரெடியாக வச்சுருக்கிறேன்.
ஆமாம்.
இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அறுபதாயிரம் ரூபா வச்சு இப்படியே உட்காந்துட்டு ஒன்றும் ஒன்று கொக்கு மாதிரி பார்த்து இப்படி பார்த்துட்டே இருக்கணும்.
ஆமாம், ஊர் விட்டும் ஓட வேண்டாம். ஆ, ஜாலியாக உட்காந்துருக்கலாம். ஆமாம்.
அந்த ஒன் லேக் சிக்ஸ்டி இந்த மாதம் வாங்க முடியாது, அதை பாண்ட்
இப்போதான் நம்ம அருண் எழுந்துட்டார் கேமரா அருண். நீங்கள் ஐடியா இப்போ கொடுத்துட்டீங்கல்ல, நல்ல ஐடியா. அது வேற.
ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா பேங்க்கில் போட்டுட்டு பாண்டில் போட்டு வர இன்ட்ரெஸ்ட்டாக டிஃபன் காப்பி ஆக்கிடலாம்.
கரெக்ட்.
இப்போ நான் இந்த மாதத்தில் என்னால் ஐம்பதாயிரம் ரூபா தான் வாங்க முடிஞ்சுது, ஒரு லட்ச ரூபா போயிடுச்சு tiffin coffee.
ம். ம்.
But next month I get another eight hundred rupees extra for tiffin coffee.
Correct. அது படிப்படியாக ஏறும்.
And but it will take some time. இப்போ உனக்கு சீ தூந்து இருக்கும்.
அதை நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த சைக்காலஜி என்ன பண்ணிக்கணும்னா, அதே ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆக்கிக்கணும்.
ஆமாம், இப்போ எனக்கு டிவிடெண்ட்டே எனக்கு ஒரு பெரிய லஞ்சுக்கு கிடக்கும்.
அதே வந்து நம்ம ரெண்டு ரூபா ஒரு ரூபாய் எடுக்கிறது வந்து இன்ட்ரெஸ்ட் ஆக்கிக்கணும். கரெக்ட். அந்த மைண்ட் செட்டே மாற்றிக்கணும்.
அந்த லஞ்சு பாட்டு கிடந்துனே இருக்கும்.
ம்
ஸோ இப்படி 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 வாங்கினே இருக்கணும்.
புரியுது.
ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பண்ணிட்டேன்னு வையி,
ம் ஆனால் முக்கியமாக வந்து கடன் வாங்கி பிஸ்னஸ் செய்யாதீங்க. இது வாரன் பஃபெட்டும் சார்லி மங்கர் கடனே வாங்கலை.
கடன் வாங்கி பண்ண
வச்ச பணத்தை, ஏர்ன் பண்ண பணத்தை வச்சு எப்படி அது இன்னும் ஏற்றணும்னு பார்த்துருந்தாங்க. கடன் வாங்கி அது பண்ண பார்க்கல. உடனே யோசிக்காதீங்க கடன் எடுக்கணும்னு யோசிச்சாதீங்க.
இது மாதிரி நம்ம பண்ணோம்னா, ஆனால் இது மாதிரி நீங்கள் பேடிஎம் மாதிரி ஜொமேட்டோ மாதிரி இல்லாத பிஸ்னஸை பிஸ்னஸே என்னன்னு தெரியாமல் இறங்கினோன்னுட்டு மார்க்கெட்டில் அதை கவர் பண்ணுவான். ஏன்னா அவனுக்கு பிஸ்னஸே இல்லாதனால எல்லா மீடியா கம்பெனிக்கும் காசை கொடுத்துட்டு என்னை பற்றி எழுதினே இருப்பான்.
கரெக்ட். அப்புறம் நீங்கள் இப்படி ஊத வேண்டியதுதான்.
ஸோ அதனால் நம்ம பெரிய ஆளுக்கு பண்ணுற பிஸ்னஸ் கம்பெனி கிடையாது.
கரெக்ட்.
நான் எம் ஃபார் மிடில் கிளாஸ். அஞ்சு ரூபா பத்து ரூபா இருக்கிறவன் என் ஃப்ரெண்டு. ஒரு கோடி வச்சுருக்கிறவனுக்கெல்லாம் நான் அட்வைஸ் கொடுக்கல.
ம்
நான் கொடுக்குறது அஞ்சு ரூபா பத்து ரூபா இருபது ரூபா இவங்களாம் வச்சவனுக்கு நான் சொல்கிறேன்.
கரெக்ட்.
உங்ககிட்ட எண்பது லட்ச ரூபா இருந்து நீ பிட்காயினில் விளையாடி அந்த எண்பது எண்பது லட்ச ரூபா தொலைக்கணும்னா அங்கே போ. உன்கிட்ட பத்து ரூபாய் பத்து ரூபா இருபது ரூபா ஐம்பது ரூபா ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா இருக்குன்னா இங்கே வா.
நாங்கள் தப்பான சேனல். எஸ்.
நம்மளது ஸ்லோ ஸ்டெடி டெஸ்ட் மேட்ச், அவ்வளோதான்.
எங்களுக்கு ஒரே ஒரு ஃபேவர், அண்ணா வந்து ஒரு பைசா போல்தேன்னு ஒரு ஹிந்தி சேனல் வச்சுருக்கார். அங்கே வந்து நாங்கள் ஹிந்தியில் பேசுகிறோம். வீக்கெண்ட்ஸ் நான் அவரோட இருக்கேன். நான் கேள்வி வந்து இங்கிலீஷில் கேட்பேன், அவர் ஹிந்தியில் பதில் சொல்கிறார். வீக் டேஸில் வந்து அவர் தனியாக ஹிந்தியில் பேசுகிறார். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தெரியும்னா, இதுமாரி கண்டென்ட் அவங்களுக்கு பிடிக்கும், ஹிந்தி தெரியும்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கே ஹிந்தி தெரியாட்டா எங்கள் பாய்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். போய் எங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்கிரிதம் இந்த சேனல் கொஞ்சம் புஷ் ஆகும், எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.